அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து JALAKKA பேசுகிறேன். ஸ்ரீ JALAKKA தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் மாந்திரிக விழிப்புணர்வு பயிற்சி குழு. நம்மகிட்ட வந்து மாந்திரிக பயிற்சி நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். ஸோ என்கிட்ட மாந்திரிக பயிற்சி படிக்கிறாங்க. ஸோ ஒளிவு மறைவு இல்லாமல் கற்றுக் கொடுக்குறேன். சரி, இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி பதிவு செய்யக்கூடிய தேதி 22/8/2025. பதிவு செய்யக்கூடிய நேரம் 5:45 சாயந்தரமாக பதிவு பண்ணிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து அமாவாசை, வெள்ளிக்கிழமை. சரி, இந்த அமாவாசையில் நான் நல்ல நாள்லேயே கொஞ்சம் பூஜையில் பிஸியாக இருப்பேன். இப்போ இந்த வெள்ளிக்கிழமைங்கிறனால இன்றைக்கி அதுவும் இல்லாமல் அமாவாசை நாள் நல்ல ஒரு விசேஷமான ஆவணி அமாவாசை அப்படின்னு அர்த்தம். சரிங்க, இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, எதுக்கு எடுத்தாலும் JALAKKA வந்து மாந்திரிகத்தே விழிப்புணர்வை போடுறான், மாந்திரிகத்தை பற்றி பெருசாக யூடியூப்பில் போடுறான், எதிரி அழிக்க போடுறான், எதிரி அது பண்ணுறான் இது பண்ணுறான் அப்படின்னு பயங்கரமாக என்னை பற்றி நான் செய்யறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை பற்றி நிறைய புகழாரம், புகழ், அதாவது என்னை பற்றி பெருமையாக பேசுறது. அதாவது அடுத்த வீட்டுக்கார பொம்பளை ஆம்பளை புள்ள பார்த்தாலும் அண்டை வீட்டுக்கார வயிற்றுல அம்மிகளை குத்திட்டு செத்தாலாங்கிற கதையா நான் போடுற வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஒருத்தர் வயிறு எரியுதுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுங்க. சரி, ரைட்டு. இப்போ இன்னைக்கு அமாவாசை, நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். நாம ஒரு பூஜையை பண்ணுறோம் அப்படின்னா, மாந்திரிகத்தை சம்மந்தமாக பண்ணுறோம்னா கண்டிப்பாக தெய்வத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறதா தான் அர்த்தம். அப்பீல் மேல்முறையீடு பண்ணுறோம். இதில் நாம செய்யக்கூடிய இந்த காரியத்தில் கொஞ்சமாவது புண்ணியம் இருந்தால் மட்டுமே மாந்திரிகத்தில் சக்சஸ் ஜெயிக்க முடியும். அது வசியமாக இருக்கட்டும், ஆக்ரோஷமாக இருக்கட்டும், இல்லை சமணமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக கூட இருக்கட்டும். சரிங்களா? ரைட்டு. இப்போ நான் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா எதிரியை வந்து அடக்குமுறையை கையாளுறது, எதிரியை நம்ம பக்கம் வர விடாம பண்றது, எதிரி சதான எதிரியை வந்து துன்பத்தை ஒழிச்சு கட்டுறதுக்காக செய்யக்கூடிய வித்தை. எதிரி ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. மாந்திரிகத்துல இருக்கவங்களாம் பெரிய அப்பாட்டக்கரு, பெரிய பருப்பு மேல பேசுவான். எவனுமே மாந்திரிகத்தினுடைய உண்மைத்தன்மையை எவனும் இதுவரை உண்மையை சொன்னதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை வெளிப்படையாக நான் கத்துட்டு இருக்க தெய்வத்து மேல சத்தியமாகவும் இந்த எந்திரத்து மேல சத்தியமாக மந்திரத்து மேல சத்தியமாக வெளிப்படையாக கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நாம நாளைக்கு இருப்போமா நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல யாரோட உயிர் யாருக்கும் தெரியாது. பட் அதனால என்கிட்ட இருக்க விஷயத்தை வெளிப்படையாக கத்துக் கொடுத்துட்டு இருக்கேன். இதனாலதான் ஒரு சில பேத்துக்கு பொறுக்காம அப்படி வயிறு எரியுது. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, வயிறு எரியுது கண்ணுல தெரியுதுங்கிற மாதிரி. அவன் வயிற்றுல கத்துறான், அவன் கத்தி போறான். சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு வாய் வலிக்கும், சூரியன் வாய் வலிக்கும்னா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், சூரியனுக்கு வாய் வலிக்காது. அது போல இந்த எதிரியை எந்த எந்திரத்துல வந்து நான் வந்து அவங்களை எழுதிட்டேன். ஸோ எந்திரத்தினுடைய சக்கரம், எந்திரத்தினுடைய இந்த இதில் பார்த்தீங்கன்னா எதிராளியுடைய இந்த சக்கரம் போட்டிருக்கேன். இது எதிராளி என்ன ஆகணும் அப்படிங்கிறத இதில் விரிவாக நான் எழுதியிருக்கிறேன். ஸோ இது ஒரு எதிரிக்கு, இது ஒரு எதிரிகளுக்கு நான் வந்து செஞ்சிருக்கேன். சரியா? இப்போ இந்த எதை ஏன் வெளிப்படையா போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் வெளிப்படையாக தான் சொல்றேன். இது ஒரு விழிப்புணர்வு கூட. ஏன்னா மாந்திரிகத்தை பத்தி என்னமோ தெரியல கொடுத்தோம், என்ன செஞ்சாங்க ஏது செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை. அதனால மாந்திரிகம் செய்யக்கூடிய விஷயங்கள் வெளிப்படையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், அதை மக்கள் மத்தியில போய் சேரணும் அப்படிங்கிற என்னுடைய தாட்டு. சூனியம் வைக்கிறது பெரிய விஷயம்னா அதை எடுக்கிறது அதை விட பெரிய விஷயம். ஆனா ஒரு நிமிஷத்துல போன்ல சரி பண்றேன், நான் தலையில போனை வைங்க, காதுல போனை வைங்க, தலையை உச்சி போல வைங்க, கையை கீழே வைங்க, மேலே வைங்கன்னு சொல்றதெல்லாம் வெத்து வெட்டு, அதெல்லாம் கிடையாது. இப்ப எதிரியை வந்து ஒரு எதிரி இருக்கான், ஒரு மாந்திரிகை படிக்கிறீங்க, நல்லா நான் உங்களே கேட்கறேன், நீங்க ஒரு மாந்திரிகை படிக்கிறீங்க அப்படின்னா உங்களை படிக்கும் போதே நிறைய எதிரி உற்பத்தி ஆயிடுவான். எங்கேயோ இருந்து உங்களை கட்டுவான், எங்கேயோ இருந்து உங்களை சூனியம் வைப்பான், எங்கேயோ இருந்து உங்களை இடைஞ்சல் பண்ணுவான். சோ ஏதோ ஒரு இடத்துல இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு நீங்க போட்டியா வந்துடக்கூடாதுங்கிற ஒரு கெட்ட எண்ணம். நீங்க அதாவது அக்கடாங்கடாங்க உட போட்டா துக்கடாங்கடிங்க எடை போட்டான்னு பாட்டு, அக்கடாங்கடாங்க உட போட்டா துக்கடாங்கடிங்க எடை போட்டா ஜடா உனக்கு ஜடா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அது போல நாம வேலையை பார்த்தாலும் அடுத்த என்ன செய்வான், ஐயோ நமக்கு போட்டியா வந்துருவானே, ஐயோ நமக்கு ஏதாவது வேலை எல்லாம் போடுவானே, நமக்கு வருமானம் போடுமே, ஐயோ நம்ம கூட்டெல்லாம் போடுமே, பொறாமை. இந்த பொறாமை எப்போ ஒருத்தனை கண்டு வருதோ, நீங்க மாந்திரி படிக்கிறீங்க, உங்களை கண்டு ஒருத்தனை பொறாமை தான் அவங்ககிட்ட பயப்படுறான்னு தானே அர்த்தம். அதுதான் நம்ம வெற்றி, அதுதான் வித்தை, அதுதான் ஜெயிக்கும். அப்ப என்ன கண்டு இந்த தமிழகத்துல நிறைய பேர் பொறாமப்பட்டு பெருசா ஆஹோ ஓஹோ நான் JALAKKA அது பண்ணுவேன், ஒரு முடி கூட புடுங்க முடியாது, ஒரு முடியை கூட புடுங்க முடியாது. சும்மா ஆனா சீன் போட்டு காட்டிக்கலாம். ஒரு இப்பவும் சொல்றேன், ஒருத்தனுக்கா தைரியமா இருந்தா, மந்திரவாதியா இருந்தா, ஆன்மீகவாதியா இருந்தா, தில்லா இருந்தா, தைரியமான ஆளா இருந்தா, டே ஆம்பளையா இருந்தா மாந்திரிகத்தை ஜெயிச்சு பாருங்க தான் நான் அப்பயும் சொல்றேன், இப்பயும் சொல்றேன். இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு. சரிங்க, மாந்திரிகத்தை கத்துக்கிறதுக்கு முன்னாடி கத்துக்கிட்டா எதிரி உற்பத்தி ஆயிடுவாங்கிறது இதுதான் பிரபஞ்ச விதி. நீங்க இல்ல நான் மாந்திரிகம் படிக்கிறேன், தெய்வத்தை சித்தி பண்றேன், எனக்கு வந்து இந்த வசியத்தை பத்தி கத்துக்கணும், ஆக்கர்ஷத்தை பத்தி கத்துக்கணும், அதே மாதிரி மோகனத்தை பத்தி கத்துக்கணும், சம்பளத்தை பத்தி கத்துக்கணும், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஏன்னா நீங்க கத்துக்கிட்டு போறதுக்குள்ள அவன் முளைச்சு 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 முன்னுக்கு வந்து முட்டையை கொண்டு போடுவான், தகடை கொண்டு போடுவான், எந்திரத்தை கொண்டு போடுவான், பிரயோகம் பண்ணுவான், நெருப்புல போடுவான், கடலை போடுவான், மயந்திர பதிப்பான், முச்சந்தை போடுவான், பாடமத்தில போடுவான், அத்தனை மரத்துல வச்சு அடிப்பான், எல்லாம் A to Z என்ன இருக்கோ என்ன அவன் கத்தனோ அத்தனையும் உங்களுக்கு செஞ்சுட்டு தான் இருப்பான். காரணம் அவனுடைய சுயநலம். இப்படி இருக்கக்கூடிய சுயநலவாதிகளை, சுயநலவாதி அந்த எதிரிகளை எப்படி அடக்குமுறையை கையாளுவது, அந்த எதிரி எப்படி நம்ம விரட்டுறதுங்கிறத நான் தெளிவா ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். நல்லா மாந்திரிகம் படிக்கிறவன் எவனா இருந்தானா நான் சொல்ற விஷயத்தை வச்சு அவன் பெரிய மந்திரவாதி ஆயிடலாம்.
விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா மந்திரவாதி ஆயிடலாம். சரி ரைட்டு, தெரியாதவங்க என்ன பண்ணுவீங்க பாவம். அதனால எதிரியை வந்து இப்போ நான் ஒரு விஷயத்த பண்றேன். இந்த போட்டோஸ்லாம் இருக்கு, இந்த போட்டோஸ்லாம் ஆல்ரெடி நம்ம வச்சிருக்கோம். அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? இது வந்து ஓரளவுக்கு இருக்கட்டும். எந்திரத்தை போட்டாச்சு, எந்திரத்தை போட்டோ போட்டாச்சு. இப்போ அவங்களுடைய துணி, இந்த துணி இங்க இருக்கு. இந்த துணியில அவங்களுடைய அந்த எதிரியுடைய துணியில இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறத மந்திரத்தை இதுல எழுதணும். மந்திரத்தை எழுதி இதன் மூலியமாக அந்த எதிரி அழிக்க நம்ம வந்து சூனியத்தை வைக்க போறோம். சரிங்களா? இன்னொரு விஷயத்தை பத்தி சொல்லிடுறேன். இந்த என்கிட்ட ஒரு விஷயங்கள், என்கிட்ட ஒரு பூஜை வருது, ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் கத்துக்கிட்டு இருக்க அனுபவத்தையும் குருநாதருடைய தைரியத்தையும் ஜாலக்காமாவுடைய துணிச்சலையும் கண்டிப்பாக அந்த பூஜை சக்சஸ்ஃபுல்லா நிறைவேறும், நடக்கும், நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதுல வந்து ஆதாரம் இருக்குதான்னா அனுபவிச்சவங்க தான் தெரியும். ஆதாரம் இருக்குதான்னு அனுபவிச்சவங்க தான் தெரியும். நல்லா நம்ம 100% ஜெயிச்சிருமா டேய், அனுபவிச்சவங்க தான் தெரியும். வலியும் வேதனையும் அனுபவிக்கிறது தான். கடவுள் வரம் கொடுக்குதா சாபம் கொடுக்குதாங்கிறத அனுபவிக்கிறது தான் தெரியும். அது போல என்னை பொறுத்த வரைக்கும் நடக்கும், நடக்காமலாம் வேலை பார்க்க முடியாது, நடக்காம பார்க்கறது வாய்ப்பு கம்மி. அதனால நண்பர்களே, ஒரு விஷயங்களை செய்தீங்கன்னா முழுமையாக செய்யணும், திருத்தமாக செய்யணும், கத்துக்கணும். இந்த போலி மந்திரவாதிங்க, போலி டுபாகூர் பசங்க, ஒரு மந்திரம்னா என்னன்னு தெரியாது, ஒரு வார்த்தை உச்சரிப்பு சொல்ல முன்ன மந்திரவாதிகளுக்கு ஃபர்ஸ்ட் உச்சரிப்பு வேணுங்க, உச்சரிப்பு வேணும். ஸ்தம்பனம்ங்கிறது சம்பளங்கிறான், சம்பளம் அப்படிங்கிறான். அப்ப சங்கல்பம் மமோ பாத்த சமஸ்த துரித சேத்வாரா மகா கணபதி நம அப்படி சொல்றதுல எனக்கு வந்து சங்கல்பம் செங்கல் சங்கல் மண்ணுன்னா கொத்தனார் வேலை போக்குறோம், இந்த துணி தைக்கிற பயலெல்லாம் வந்து மந்திரம் கத்துக்கிறேன், மாந்திரிகம் பண்றதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. சரி, அதனால ஒரு வார்த்தைகள் உச்சரிப்பு இருக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மந்திரவாதிக்கு பல்லு பணம் சொல்லு போடுமா, சொல்லுதான் முக்கியம். ஆனா அந்த சொல்லுலேயே ஒன்றும் பலன் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அவன் மந்திரம் ஜெயிக்க முடியாது. மந்திரி யாராவது மாந்திரிகர்கிட்ட போய் தேடி பார்த்தீங்கன்னா மாந்திரிகர்கிட்ட வந்து முன்ன ஒரு மந்திரத்தை வெளிப்படையா சொல்ல சொல்லுங்க. ஓ மங்காருத்ரி சிறு தாண்டவராயா சி நம அப்படிலாம் மந்திரம் சொன்னாலும் அதெல்லாம் வேலை செய்யாது சரிங்களா? இந்த மாதிரிலாம் அப்படின்னாலும் வேலை செய்யாது. மந்திரத்துடைய பொருள் தெரியணும், மந்திரத்துடைய உச்சரிப்பு இருக்கணும், மந்திரத்துடைய வேகங்கள் தெரியணும், மாந்திரிகத்துடைய முழுமையான அதோட தத்துவம் தெரிந்தால் மட்டுமே மாந்திரிகத்துல கையாள முடியும், ஜெயிக்க முடியும் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு வந்து எங்க அமாவாசை நாள். ஸோ ஒரு எதிரியை இன்னைக்கு அவனுக்கான வேலையை சூனியம் தான் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அது விரைவில் வந்து இன்னைக்கு எல்லாம் வேலை முடிஞ்சிடும். இனி நாளையிலேருந்து அது வேள்வியில் யாகத்தில் அதை எப்படி பிரயோகம் பண்ண போறாங்கிற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வரும், பார்த்து ரசிங்க. இது ஒரு விழிப்புணர்வை வச்சுக்கோங்க, யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க. உங்க தேவைன்னா கடவுள்கிட்ட முறையிடுங்க. அப்படின்னா ஒரு நல்ல மாந்திரிகவாதியா நல்ல ஆளு நபர்களை பார்த்து கண்டிப்பா உங்க குறைய சொல்லுங்க. உங்க பக்கம் நியாயம் இருந்தால் அந்த இறைவன் கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும் என்பதற்கு இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கொள்கிறேன். ஸோ இந்த நேரம் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் JALAKKA தேவி. நம்மளுடைய சேனல் தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுடைய நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா இதோட தீர்வு கிடைக்கும் நண்பர். நன்றி, வணக்கம். ஜெய் JALAKKA நமக.